அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தை வெள்ளி. தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விசேஷம். ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விமர்சையான மகாலட்சுமிக்கான பூஜையும் துர்க்கை அம்மனுக்கான பூஜையும் பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக செய்வாங்க இந்த தை வெள்ளிக்கிழமையில். தை மாதம் அப்படின்னாலே நம்ம எல்லா வெள்ளிக்கிழமையிலையும் பார்த்தீங்கன்னா இறைவனை வழிபாடு செய்த பலனை வந்து இந்த தை வெள்ளியில் பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆக மகாலட்சுமியை வழிபடுவதற்கு உகந்த ஒரு கிழமை அப்படின்னா அது வெள்ளிக்கிழமையில சொல்லலாம். துர்கை அம்மனை வழிபாடு செய்ய உகந்த நாள் அப்படின்னா அது வெள்ளிக்கிழமை. அதுலேயும் தை வெள்ளி ரொம்ப விசேஷமானது. ஏன்னா குறிப்பிட்ட சில தமிழ் மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு அவ்வளவு பலன்கள் கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் ஆடி வெள்ளி தை வெள்ளிலாம் ரொம்ப விமர்சையாக அடங்கும். இந்த தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இன்று இரண்டாம் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு வெள்ளிக்கிழமை. மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறைவதற்கும் வாழ்க்கையில் தெளிவு பிறப்பதற்கும் பார்த்தீங்கன்னா அன்னையின் வழிபாடு நமக்கு ஆயுசுக்கும் பார்த்தீங்கன்னா கை கொடுக்கும். மகாலட்சுமியை வழிபட வழிபட பார்த்தீங்கன்னா தீராத பண கஷ்டமும் தீருவதாகவே பெரிய நம்பிக்கையாக இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த இரண்டாம் வெள்ளிக்கிழமை அதுவுமா மகாலட்சுமியை எப்படி முறையாக வழிபாடு செய்யறது அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. உங்களில் எத்தனை பேருக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமானதாக அமையும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வெள்ளிக்கிழமையில் நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் செய்வீங்க? உங்களுக்கு அம்மன் கிட்ட என்னென்ன வேண்டுதல் வேண்டிக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா கூட்டு பிரார்த்தனை செய்துட்ருக்கோம். உங்களுக்காக நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுடைய மனக்கவலைகள், கஷ்டங்கள், என்ன பிரச்சனை நடக்கணும், உங்களுக்கு எல்லாம் சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதை கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் பதிலளிக்கப்படும் நம்ம சேனலில் இருந்து. இந்த தை வெள்ளிக்கிழமை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி முறையில் நீங்கள் வந்து வீட்டில் பூஜை செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா வீடு வாசல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி கோலம் போட்டு அழகாக பூஜைக்கு தயார்படுத்தியிருப்போம். அதே மாதிரியே பண்ணிக்கோங்க. மாலையில் தான் இந்த பூஜை செய்யணும். அதுவும் வெள்ளிக்கிழமை மாலையில் பண்ணுறது. காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஆலயத்திற்கு சென்று தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக அபிஷேகம், அலங்காரம், ஆராதனைகள் எல்லாமே செஞ்சிட்ருப்பாங்க. போய் கலந்துக்கோங்க.
பூஜைக்கு நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அத்தனை பொருள்களையும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம்லாம் புதுசாக வச்சுக்கோங்க. காலையில் எப்போவும் போல் நம்ம வாசலில் மாக்கோலமோ இல்லை அரிசி கோலமோ போட்டிருப்போம். அங்கே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தண்ணீர் தெளிச்சுட்டு பூ சாத்திட்டு வந்துடுங்க வாசல் நிலப்படிக்கு. அப்புறம் வாசல் நிலப்படியிலேருந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறை வரைக்கும் நம்ம மாக்கோலம் போட்டிருப்போம். முடிஞ்சால் போடுங்க, அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் மட்டும் மாக்கோலம் போட்டுக்கோங்க. மாக்கோலம் போடுறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வீட்டுக்குள்ளே வரவேற்கக்கூடிய ஒரு அற்புதமான வழின்னே சொல்லக்கூடியதாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி மற்றும் அனைத்து தெய்வங்களினுடைய திருவுருவத்திற்கும் சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு மலர் கொண்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. குறிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு உங்களால் எந்த அளவுக்கு அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிடுங்க. ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை இதெல்லாம் போடுறது இன்னும் கூடுதல் சிறப்பு பலன்னு சொல்லுவாங்க. அதே போல் பெருமாள் இருந்தாங்க அப்படின்னா துளசி மாலையும் சிவனுக்கு வில்வ மாலையும் பிள்ளையாருக்கு அருகம்புல்லும் சாத்தி நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அது ஒரு தீர்த்த கிண்ணம்னு சொல்லுவோம். அதில் தண்ணீர் சேர்த்துட்டு நான்கைந்து துளசி இலையை போட்டுட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து தீர்த்தம். இன்றைக்கி தேவையான மிக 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 முக்கியமான ஒரு தீர்த்தம். அதாவது இது தெய்வ கடாட்சத்தை நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். அப்புறம் திரிசூலம், வேல், சங்கு இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதற்குரிய முறையில் அலங்காரம் பண்ணிக்கோங்க. முடியும்னா இன்றைக்கி அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இறைவனுக்கு பிடித்த நெய்வேத்தியம், அதுவும் வெள்ளிக்கிழமையில் தைவெள்ளியில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணுறது மிகப்பெரிய பலனை கொடுக்கும். சர்க்கரை பொங்கல் நீங்கள் நெய்வேத்தியம் தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூ இதெல்லாம் தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த பூஜைக்குமே பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஆக நெய்வேத்தியத்தில் பார்த்தீங்கன்னா நமது அன்பு இறைவனை நோக்கி என்ன எந்த அளவுக்கு இருக்குன்றது வெளிப்படும்னு சொல்லுவாங்க. அதனால் நெய்வேத்தியம் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது வெள்ளிக்கிழமையில் வாங்க வேண்டிய பொருள்கள்னு ஒரு மூணு பொருள் இருக்குது. அதை மறந்துடாமல் வாங்கிக்கோங்க. ஒன்றாவது வாங்கிக்கோங்க. எது உங்கள் வீட்டோடைய அத்தியாவசிய தேவைக்கு தேவைப்படுதோ அதை வாங்கிக்கோங்க. முக்கியமாக சொல்லணும்னா கல்லுப்பு, பச்சரிசி, வெல்லம், கிழங்கு மஞ்சள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன கிண்ணத்தில் கூட போட்டு நம்ம பூஜை அறையில் எடுத்து வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய உணவு தானியங்களை எடுத்து வச்சு தூப தீபம் காண்பித்து பூஜை செய்து எனக்கு இதெல்லாம் வீட்டில் எப்போவும் சேர்ந்திருக்கணும், வறுமை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்புறம் எப்பவும் போல் உப்பு தீபம், நெல்லிக்கனி தீபம், வெற்றிலை தீபம், மகாலட்சுமிக்கே ரொம்ப உரித்தமான நெய் தீபம். இதில் எந்த தீபத்தை போட முடியுமோ அந்த தீபம் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு தீபம் மட்டுமாவது போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. சிறப்பான பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
இப்போது அடுத்தது, இப்போ நம்ம பூஜை அறைக்கு தேவையான எல்லாம் எடுத்து வச்சிட்டோம் இல்லையா? இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, அழகாக ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அது பித்தளை இல்லை வெள்ளியாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா வெற்றிலை எடுத்துக்கோங்க. பச்சரிசி நிரப்பிட்டு அதுக்கு மேலே அகல் விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுருங்க. இப்படி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி வாழை இலை மீது உப்பு பரப்பிட்டு அதுக்கு மேலே விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறதும் பார்த்தீங்கன்னா சகல பிரச்சனைகளையும் தீர்த்து சௌபாகியம் கொடுக்கும் அற்புதமான தீபமாகவே திகழக்கூடியதாக இருக்குது. தை வெள்ளிக்கிழமையில் தை வெள்ளி தை வெள்ளி தை வெள்ளின்னு சொன்னால் மட்டும் பத்தாது, அதற்கான பூஜை முறைகள், இறை வழிபாடு, ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்வது, இல்லத்திலிருந்தே தேவியை வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தை நமக்கு நிச்சயம் கொடுக்கும். உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ற தீபங்களை ஏற்றி நீங்கள் பயன்பெறலாம். எதுவுமே செய்ய இயலாவிட்டாலும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பூஜை செய்கிறது விசேஷமான பலன்களை கொடுக்கும். அப்படி இல்லையா, ஆலயத்திற்கு சென்று மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே போதுமான பலன்களை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். முடியும்னா குத்துவிளக்கு பூஜை பண்ணுறது இன்னும் விசேஷம். பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு முடிந்த அளவுக்கு மகாலட்சுமிக்கு நம்ம குங்குமம் கொண்டோ இல்லைன்னா மலர்கள் கொண்டோ நம்ம அர்ச்சனை பண்ணுறது. மகாலட்சுமியோட போற்றிகள் ஒரு நூற்றி எட்டு இருக்குது, திருவிளக்கு போற்றி ஒரு நூற்றி எட்டு இருக்குது. என்னென்ன போற்றிகள் உங்களுக்கு தெரியுமோ அந்த போற்றிகளை எல்லாம் சொல்லி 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 இறைவனை மனதில் நிறுத்தி தீபங்களின் வழியாக அவர்களின் அருட்பார்வை நமக்கு கிட்டணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனையின் பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் என்னால் இயன்ற பல நல்ல தகவல்களை இந்த தைவெள்ளியை பொறுத்த வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. நாலு பேருக்கு பகிர்ந்துக்கோங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.